பி சுசிலா அம்மா அவர்களுக்கு என்னுடைய சில வரி வாழ்த்துக்கள், வாழ்த்து பாடல். அவர்கள் பாடிய பாடல் சில வரிகள், முருகன் பாடல். அம்மா, நீங்கள் ஒரு இன்னிசை இசைக்குயில். இசைக்குயில் என்றாலே அழகுதானே. குயில் பாடும், மயில் ஆடும் உங்கள் அழகான சொல்லுக்கு. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. உங்கள் இசைக்கு யார்தான் மயங்காதோர் உண்டோ? சொல்ல சொல்ல கேட்க கேட்க இனிமையான இன்னிசை குயில் நீங்கள். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உன் பெயரை, சொல்ல சொல்ல இனிக்குதடா. உங்கள் பாடல் மீது ஆசை இல்லாதவர்கள் யாரும் உண்டோ? முருகன் பாடல்களை உங்கள் குரலால் கேட்டாலே போதும், ஆசை வந்துவிடும். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, ஆ பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டாய். இப்படிதான் உங்கள் குரல் இசை அனைவரையும் இழுத்து விட்டது. யாவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய தேனிலும் இனிமையான குரல் உங்கள் குரல். உங்களை நினைத்தாலே போதும், உங்கள் பாடல்கள் மனதில் அலைபாயும், முணுமுணுக்கும். அத்தனை பாடல்களும் மென்மையான குரலுடன் யாரையும் பாட வைக்கும் குரல்தான் உங்கள் பாடல். துதித்தாலும் தொழுதாலும் நினைத்தாலும் அமுதுதான் முருகனின் பெயரை நினை. துதித்தாலும் தொழுதாலும் நினைத்தாலும் அமுதூறும் முருகனின் பெயரை நினை முருகையா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறையில்லையே.
கண்ணின் நல்ல ஊரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே.